காசி வெட்டியா காசி வெட்டியா
தன் திசை எந்த வீடு
தென்திசைகள் வீடு தென்திசைகள் வீடு திருவாக எந்த காடு
சப்ததர்மாடர்
செத்ததோர் மாடு அறுப்பேன் செத்ததோர் மாடு
சப்ததர்ம
செத்ததோர் மாடு அறுப்பேன் தினம் சுடு காடு காப்பேன்.
சப்ததர்ம சப்ததர்ம.
ஏய், ஒரு மாட்டை எத்தனை நேரம் தூக்குற?
கரெக்ட் தானே?
ஏப்பா ஒரு மாடு செத்த மாட்டை எத்தனை நேரம் தூக்குற நீ?
ஏழு ஏழு தெரு போய் எடுக்கணும், ஒரு தெரு இல்ல.
ஆ குடி போதைண்டா அப்படித்தேன் மாட்டை பெரட்டி பெரட்டி போட்டு தூக்குறது.
காசி மாநகரத்தில் லட்சத்தெட்டு வீதி இருக்கு. லட்சத்தெட்டு வீதியில இப்ப ஏழு வீதி தான் எடுத்திருக்கு.
கண்டிப்பா.
டேய்,
அப்பா
நான் யார் தெரியுமா?
யாரு?
தெரியாத சொன்னாதான் தெரியும்.
தென் திசைக்கு அதிபதியான யமதர்ம ராஜன்.
என்ன ஒருத்தர்
யாரும் பயப்படலையே.
என்னத்தை சொல்ற? உண்மையை சொன்னா யாரும் பயப்பட மாட்டாங்க. உண்மையை சொன்னா கேட்க மாட்டாங்க,
ஆமா.
யாராருக்கப்பா
பொய் சொன்னா தான் நம்புவாங்க. ஆமா, அதை செய்கிறேன் இதை செய்கிறேன்னு செஞ்சு விட்டு போய் உட்காந்துக்குருவாங்க.
அப்புறம் அம்மா பார்க்க முடியாது.
அஞ்சு வருஷத்துக்கு ஆளை பார்க்க முடியாது. அதான் நம்புவாங்க. திருப்பி வந்தாலும் திருப்பி போடுவாங்க, திரும்பி அவனை போய் உட்கார வைப்பாங்க.
அதுதான் திருந்த மாட்டான்.
ஆமா, ஆனா நான் உண்மையை சொல்றேன், யாரும் நம்புற மாதிரி இல்லையே.
என்ன
ஆனா அவங்க சந்தேகப்படுறது ஒரு காரணம் இருக்கு. யம தர்மேன்னா எருமை எங்க
சொல்லுவான்ல, அதை செய்யல கற்காலுக்கு இதை செய்யல
கேப்போம்ல?
எருவ மாட்டில் வந்து அப்படியே அப்படி வந்தா தான் நம்புவாங்க.
ஆமா.
சும்மா வரவும் பொய் சொல்றேன் அப்படின்னு நம்பல. ஏப்பு எருவ மாட்டினா என்ன மயிருக்கு வரணும்?
சும்மா கேன் வாங்கியிருக்கேன்.
ஏப்பா நீ தான் உயிரை பிடிக்கிறாளா?
ஆமா,
நான் உனக்கு ஒரு சான்ஸ் சொல்கிறேன், நிறையா உயிரை பிடிக்கிறதுக்கு இப்படியே போய் பாகிஸ்தான் பக்கம் போய் இப்போ மொத்தத்தில் பிடிச்சி போடு.
ஆ ஆ எங்கிட்ட பாகிஸ்தான்ல புடிச்சுக்கிட்டு தானே இருக்கேன்.
பாகிஸ்தானில். ஆமாம், அதோட தொலையிட்டவங்க ஓ ஓவரா உரைச்சிக்கிட்டே இருக்காங்க.
இனி அடுத்து பிடிக்க போறேன், அங்கேதான் பிடிக்க போறேன். சின்ன
பழைய பழைய இந்தியா நினச்சிக்கிட்டாங்க இவருக்கு. ஆமாம்.
சின்ன பயலுக்கு அப்படித்தான் இருப்பாங்க.
ஆ
நம்ம தான் ரெண்டு தட்டு தட்டி புக்கா இருக்கும் முண்டைகளா அப்படின்னு சொல்லிட்டு தட்டு தட்டுனா பேச படுத்துக்கிடுவாங்க.
ஆமாம்.
சின்ன பிள்ளை சேட்டை, சின்ன பிள்ளை
இல்லை நம்ம நம்ம குணத்தை அங்கே கொஞ்சம் காமிச்சாதான் சரியாக வரும் அது.
சின்ன பிள்ளை குசும்பு ஒண்ணுதுல அந்த மாதிரி குசும்பு ஒன்றது, காற்றை பிடிச்சி திருகணும்னு அப்புறம் அழுகிறது. இது இப்படி வேலை தான் நடந்துக்கிட்டு இருக்கு. எப்போ
ஆ
நான் ஏன் இப்போ எருவ மாட்டில் வர்றதில்ல தெரியுமா?
சொன்னா தானே தெரியும்.
முக்கா துட்டுக்கு பெறாதவெல்லாம் மோட்ரு பைக்கில் போகிறேன், அஞ்சு காசு பெறாதவெல்லாம் அம்பாசிட்டர் காரில் போகிறாங்க.
ம்
நான் என்ன மைசூருக்கு எருவ மாட்டில் போகணும்?
சரி.
எனக்கு என்ன தேவையா?
ம் ம்
நானும் பார்த்தேன். ஆமாம், எருவ மாட்டில் போய் எப்படி போய் உயிர்களை பிடிச்சா இவங்களை பிடிக்க முடியுமா?
ம் முடியாது.
இவன் பாட்டுக்கு வேப்ப முத்தா புதுக்கிற மாதிரி பிதுக்கி தள்ளிக்கிட்டு இருக்காங்க.
ம்
சனத்தொகையை குறைக்க முடியலை. யோசிச்சு பார்த்தேன். நடந்து போகிறவனை சைக்கிளில் போய் பிடிக்கலாம், சைக்கிளில் போகிறவனை பைக்கில் போய் பிடிக்கலாம், பைக்கில் போகிறவனை காரில் போய் பிடிக்கலாம்.
ம் ஆமாம்.
இப்படி வாகனத்தை மாற்றி மாற்றி ஸ்பீடை கூட்டி பிடிச்சிக்கிட்டே இருந்தேன்.
ம்
அதுலேயும் ஜனத்தொகையை குறைக்க முடியலை.
அந்த இருபத்தி ஆறு பேரையும் உயிரை உயிரை பிடிச்சது நீ தானா?
நம்ம பிள்ளைகளையா சொர்க்கத்தில் வச்சுருக்கேன், கொண்டு போய் அம்மா பிடிச்சது நம்ம தான், சொர்க்கத்தில் இருக்காங்க, திருப்பி கொண்டு இறக்கி விடவா?
ஆ ஆ ஆ வச்சிருக்கீங்க. சரி, திருப்பி திருப்பி கொண்டாந்து இறக்கி விட்டுருங்க. ஆ ஆ
சண்டாள போய் உலகத்தில் அவங்கள கொண்டாந்து விட்டு சீரழிக்கிறதுக்கா?
ஆ
அவங்க சூப்பராக இருக்காங்க.
ஆ
இங்கே என்ன நம்மளுக்கெல்லாம் இன்னும் என்னென்ன கதியோ.
ம்
ஆமாம், எப்போ இப்போ நான் எதில் விட்டேன்?
ஆ எருவ மாட்டில் விட்ட. ம்
எரும மாடு எங்க?
விரட்டி விரட்டி பிடிச்சிக்கிட்டு இருந்ததில் விட்டேன்.
சரி,
அப்போ பாருங்க, இவங்களை போய் விரட்டி விரட்டி பிடிச்சோம்னா சுத்தப்படுமா? இப்போ கடன்காரன் நம்மகிட்ட வாங்கிட்டான், அவனை போய் விரட்டிக்கிட்டே ஓடி போய் ஒளிஞ்சுக்கிடுவாங்க. அப்போ அவனை நம்மளை தேடி வர வைக்கணும். எப்படிறான்னு யோசிச்சு பார்த்தேன். டாஸ்மாக்குன்னு ஒரு வாகனத்தை கண்டுபிடிச்சு விட்டேன்.
ஆ
யாருக்கும் தேடி நான் போக மாட்டேன்.
சரி.
பன்னெண்டு மணி ஆனால் போதுங்கய்யா, என்னைய தேடி வந்துடுவாங்க.
ம் ஆ
இங்க வாரியா?
அதுல எமன் இருக்கா அப்படியா?
அடே அப்பா. அதுல இன்னொன்னு, காலையில அஞ்சு மணி ஆறு மணிக்கெல்லாம் பிளாக் மார்க்கெட்டு ம் அடி நொறு நொறுக்கி எடுக்கிறாங்க.
அந்த ஞாபகம் தானே வருது. ஆ
குடிக்கையில் அங்கே போனாலே சந்தோஷமா தான் அவளுக்கு இருக்கும்.
ஆமாம்
அப்படி ஒரு வருஷம் ஆறு மாதம் குடிச்ச உடனே இந்த கண்ணாம்பட்டை லேசா அப்படி வீங்கும்.
ஆமாம்.
வீங்கின ஆமா வீங்கின உடனே
ஏப்பா நல்லா கேட்டுங்கப்பா, குடிக்கிறாள்லாம் முதல்ல கண்ணா மட்டும் வீங்குமா,
அதாவது ஆறு மாத்தைக்கு கண்ணா ஆறு மாத்தையில கண்ணாம்பட்டை வீங்க ஆரம்பிச்சிடும்.
அதுக்கடுத்து காலு.
அப்புறம் ஒரு மூணு மாத்தையில இந்த இங்கனுக்குள்ள லேசா அப்படி கல்லீரல் அப்படி புடச்சி வரும்.
ம் ஆ
அப்புறம் இந்த அடிவயிறு ரெண்டும் ஒரு எட்டு மாத்தையில அடிவயிறு வீங்கும்.
கிட்னி.
ஆமா, ஒரு வருஷத்துல இந்த புடிகால் ரெண்டு வீங்கி, ஆமா அப்ப கண் கண்ணுல இருந்து நாலு ஸ்பாட் வீங்கிருச்சா.
ஆ நல்லா கேட்டுங்கப்பா, ஒரு வருஷத்துக்குள்ளே சொல்லி முடிஞ்சு போகும்ன்றான். ம்
அப்புறம் மூத்திரம் மஞ்சள் மஞ்சளா போகும்.
எதுக்கு மூக்குக்குள்ள மஞ்சள் மஞ்சளாக போகுது?
இந்த கல்லீரல் பாதிப்பு கிட்னி பாதிப்பு தான்.
ஆஹா நல்லா கேட்டுங்கப்பா.
மஞ்சள் மஞ்சளா போன உடனே அப்புறம் ஒரு ஒரு வாரம் சென்று வெளிக்கு இருக்க வராது, ஒண்ணுக்கு இருக்க வராது, வகுறு ஊதிரும், அப்படியே சாப்பிடவும் முடியாது.
ஆ ஸ்டாப்பு அடைச்சிக்க அடைச்சிக்கிறேன்.
ஆமா, டாக்டர்கிட்ட போய் செக் பண்ணுவாங்க.
ஆ அதை அடைக்க வயிறு பொறுமை.
டாக்டர்கிட்ட போய் செக் பண்ணுவாங்க, உனக்கு கிட்னி ரெண்டும் ஃபெயிலியராக போச்சு, கல்லீரல் வீங்கி போச்சு, இன்னும் ஒரு மாதத்தில் செத்து போய்விடான்ட்டுவேன்.
ம்
அப்படியே நம்மகிட்ட வந்து சேர்ந்துருவாங்க. ஆமாம், இதில் இன்னொன்று, குழந்தை பிறந்தா தானே சனத்தொகை கூடும். அந்த குவார்டர் பாட்டில் குடும்ப கட்டு மாத்திரையும் கலந்து விட்டுட்டேன்.
ம்
பிள்ளையெல்லாம் குடிக்கிறவனுக்கு பிள்ளையெல்லாம் பெறாது. அப்படி அப்படியே பிள்ளை பிறந்தாலும் சோடா பாட்டில் மாதிரி தான் இருக்கும், கிளு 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 கிளுண்டு.
ஆஹா சரி. ஏன்டா பாட்டில் இருந்து குடிக்கிறோம்ல?
ஆமாம், எதுக்காக நான் யமதர்ம இங்கே வரணும்?
ம் சொன்னா தானே தெரியும், பசங்கன்னு வந்திருக்கீங்க.
மனுஷனா பிறந்தவே ஆடு மாடு கோழி குஞ்சு நிலங்கிற வீடு வாசலை வாங்குவாங்க.
ஆ
ஐம்பத்தி ஆறு தேசத்து அரசாங்க சக்கரவர்த்தியை வாங்க முடியுமா?
முடியாது.
நான் வாங்கியிருக்கேன்.
ஆ ஆ
ஆமா, வீரபாகா வந்து அவனை விலைக்கு வாங்கி வீட்டு வேலைக்கு தாயா வச்சிருந்தேன்.
வீட்டு வேலைக்கு.
ஒன்றும் சரிப்படலையே.
சரி. ஏன்
என்ன கண்டுக்குட்டி ஆடுறான்டா, கையை எடுத்துக்கிட்டு ரத்தத்தை வடிய விட்டுக்கிட்டு வர்றான்.
அது உங்கள் கையவா?
அவன் கைய
ஏன் அறுத்தாரு?
அறுக்க தெரியாம தான் கல்லுக்களை அந்த அந்த அடுத்த வீதியில கல்லுக்கலை இருக்கு வாங்கிட்டு வாடா.
சரி, உங்களுக்கு உங்களுக்கு அனுபவம் இருக்கு, நீங்கள் பார்த்தா இருப்பீங்க.
ம்,
அவர் நாட்டு நாட்டு சக்கரவர்த்தி, அவருக்கு தெரியல இது எப்படியா இருக்குன்னு தெரியல.
எல்லாமே எவனும் தெரிஞ்சுக்கிட்டா வர்றாங்க, பழகிக்கிறதான். இப்போ ஒருத்தன் தண்ணி அடிக்கிறேன் அப்படின்னா பிறக்கையிலே தண்ணி அடிக்கிட்டா இருந்தேன், கூடுவாரோட கூடாத கூட மாட்டான் கட்டாதேன்னு சேர்வாரோட சேர்ந்தா அவன் பழகிக்கிற வேண்டியதாயா. இப்போ என்கிட்ட வந்துட்டான்டா அவனா பழகிக்கிறணும்.
ஆமாம். ஆ
கல்லுக்கலையை தான் உடச்சு விட்டான். டேய், உனக்கு என் வீட்டு வேலைக்கு சரிப்படாது, எனக்கு சொந்தமான மயானம் ஒன்று இருக்கு, அங்கே போய் காவல்காரு, வருகின்ற பிரேதம் ஒன்று இருக்கு, கால் பணம் முளத்துண்டு வாய்க்கரிசி மூன்று தீர்வை வாங்கி கால் பணத்தை முளத்துண்டு வீரசோழன் கொடுத்து அனுப்பிச்சிரு, வாய்க்கரிசியை உனக்கு சாப்பாட்டுக்கு வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி பெருந்தன்மையை அனுப்பிச்சு வச்சிருக்கேன்.
சரி. ம்
வாய்க்கரிசி அவன் தானே சாப்பிட்றான்.
சா சாப்பாட்டுக்கு என்னென்ன கொடுத்துருக்கீங்க?
வாய்க்கரிசி ஆ
ஏப்பு நீங்கள் இதெல்லாம் வாய்க்கரிசியெல்லாம் ஒரு மனிதனுக்கு வந்து அவன் சாக போகும்போது வாய்க்கரிசி அள்ளி போகிறதா அதை அந்த போய் அந்த ஆளை சாப்பிட சொல்லியிருக்கீங்க.
அவன் தலை விதி. நாய் வகுத்துல பிறந்தாலும் நல்ல நேரத்தில் பிறக்க மாட்டாங்க.
ஆ
அது என்ன தெரியும்? நாய் நல்ல நேரத்தில் பிறந்த நாய் எது தெரியுமா?
ம்
அதுதான் சடை நாய்.
ம் ஆ பெட்டி பெட்டிலே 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 படுத்து கிடக்கு அந்த நாய்.
சடை மூஞ்சி சப்பட்டையா இருக்கும். சடையை விரிச்சு போட்டுக்கிட்டு அந்த நாய் எப்படி இருக்கு தெரியும்?
ஆ
ஏசி இல்லைன்னா தூங்காது.
ஆ அந்த நாய் அது பிறந்து வந்த நேரம்.
ஆமா, நம்மளுக்கு கூட அந்த பிஸ்கட் கிடைக்காது. அந்த நாய்க்கு பிஸ்கட் வச்சோம்னா திங்காது, எடுத்து வாயில வச்சு வச்சு விடணும் அந்த ரொட்டியை தான்.
ஆ எதை? ஆ
ஆமாம், காரில் தான் போகும், காரில் தான் வரும்.
ஆ
அதுதான் நல்ல நேரத்தில் பிறந்த நாய். கெட்ட நேரத்தில் பிறந்த நாய் தெரியுமா? அதுதான் நம்மளை மாதிரி பூதி நாய். ஆமாம், வெளியே இருக்கிறத கூட திங்கிறதுக்கு கிடைக்காது. பத்து நாய் அதுக்கு பங்கு போட்டு அடிச்சுக்கிட்டு கிடந்து மண்ணுக்குள்ளே புரட்டி விட்டு போயிடும். இது கெட்ட நேரம். அவனுக்கு கெட்ட நேரம் பிடிச்சி போச்சு, தெரிஞ்சு அலைகிறான். எல்லாரும் பிறப்பு வளப்பலாம்னு சொல்கிறாங்க. நானும் என் பிறப்பு வளப்ப சொல்லணும்ல. ஆமாம், காசி நகரத்திலே பேசிப்பாறை அடிப்பேன்.
ஆசிராரத்திலே பேசி பாறை அடிப்பேன்.
காசி நகரத்திலே பேசிப்பாறை அடிப்பேன். கையில் கவையடுப்பேன், கண கைவிடம் மேரிப்பேன். வீரபாகு காவல் நானே, வீரபாகு காவல் நானே.
தேவன் நானு வீரவாகு தேவன் நானு.
காசி நகரத்திலே பேசிப்பாறை அடிப்பேன். ஊருக்குள்ள கேட்டு பாருங்க,
ஊருக்குள்ள கேட்டு பாருங்க, உங்களுக்கு நான் செல்ல பிள்ளைங்க.
ஊருக்குள்ள ஊருக்குள்ள கேட்டு பாருங்க, உங்களுக்கு நான் செல்ல பிள்ளைங்க. கருமத்த வீரபாகு அந்த சாதி புள்ளை.
பேரப்பட்ட வீரவாகு இந்த ஜாதி புள்ளை. அடி பாரு குள்ளி பழகி பாரு, நல்ல புள்ள நல்ல புள்ள நல்ல புள்ள.
ஊருக்குள்ள கேட்டு பாருங்க, உங்களுக்கு நான் செல்ல பிள்ளை.
அடி சுத்து.
அருமைண்டா
அப்படி நிப்பாட்டும்ல.
ஏப்பு, இங்க ஊருக்குள்ளதான் நான் பெரிய ஆளு, நான் அவரு, நான் இவரு, நான் அமைச்சர், நான் மாவட்டம்.
ம் ஆ ம் எவ்வளோ நாளைக்கு மாவட்டம், எவ்வளோ நாளைக்கு அமைச்சர்?
இங்க ஊருக்குள்ள சோழி முடிஞ்சு வச்சுன்னா சுடுகாட்டில் வாயை பொழந்துக்கிட்டு அப்பட போட்டு வந்து கிடப்பாங்க. ஒரு அங்கே பார்த்தா எல்லாத்தையும் அவுத்துப்புட்டு முண்டைக்கட்டையாக கொண்டு நம்மகிட்ட போட்டு போயிடுவாங்க.
ம்
நம்ம தான் அங்கே இவங்க பெரிய ஆளுவாங்க, அங்கே நான் தான் பெரிய ஆள். அங்கே எங்கனக்குள்ளே குத்தணுமோ அங்கே அங்கே உயிரோடு இருக்கையில் என்னென்ன ஆட்டம் போட்ட அப்படின்னு என்னென்ன செய்யணுமோ அங்கே வச்சு செஞ்சிருவேன்.
ம் அதை அதை எவன் நினைக்கிறான்?
அதில் நான் பெரிய ஆள்.
அதான் அவன் என்ன கோடி சொன்னா இருந்தாலும் சரி, இறந்த பின்னாடி பிணந்தேன்
அதெல்லாம் சரிதான். ஆனா இப்படி இப்ப இப்படி பெரிய ஆளா இருக்கேன் நானு.
ஒரு நாள் கூட வச்சிருக்க மாட்டாங்க.
ஆ என்னைய வந்து போடா வாடா பொட்டக்கண்ணா அந்த பழ இந்த பழ ஊருக்குள்ள வந்தா அப்படின்னா என்னை அப்படி கேவலமா பேசுறது.
ஆ ஏன்? ஆ
சுடுகாட்டில் நான் மயானம் காக்கிறேனா, பணத்தை எரிக்கிறேனா, அது அதனால வந்து எங்களை மட்டமா பேசுறது.
ஒரு காலத்தில் அப்படித்தானே இருந்த நீ.
ஆனா நாங்க எப்படி இருக்கு தெரியுமா?
ஹலோ ஹலோ, இந்த ஒலிப்பால இன்னும் ஊம் போட்டுக்கிட்டே இரு.
ஆமா, அது மாத்திரம் ஒத்துக்கிறோமா,
பொடி அது மாத்திரம் ஒத்திக்கிறமா,
அது மாத்திரம் எது மாத்திரம்,
அது மாத்திரம்
அது மாத்திரம் ஒத்துக்கிறோமா, அங்க உங்களை தொட்டா மாத்திரம் ஒட்டிக்கிறோமா.
அது மாத்திரம் ஒத்திக்கிறமா, அடி நாங்க உங்களை தொட்டா மாத்திரம் ஒட்டிக்கிறமா.
எங்க குலத்தில் அழகா சிகப்பா இருக்கும் குமரி பெண்டுகளை, எங்க குலத்தில் அழகா சிகப்பா இருக்கும் குமரி பெண்டுகளை உங்க குலத்திலே இருக்கும் வாலிபர் விட்டுட்டு பார்த்து கண்ணை கழிப்பது அது மாத்திரம்.
நகர்ந்துக்க என்று சொல்லி நாளே தூரம் தள்ளி திவிட்டு விட்டு இல்லாவிட்ட தேர் எப்படி நிலைக்கு நிக்கி அது மாத்திரம் ஓடு.
கிடுகிடுனா எங்க கிடுகிடுனா இல்லாட்ட நீங்க சாமி எப்படி கும்பிடுவீங்க?
விட்டு இல்லாவிட்டா தேர் எப்படி நிலைக்கு நிக்கேன்.
எங்க கிடுகிடுனா இல்லாட்ட உங்க தேரு எப்படி வெளியே போகும்? அது மாத்திரம் அது மாத்திரம் ஒத்துக்கிறோமா, நாங்க உங்களை தொட்டா மாத்திரம் ஒட்டிக்கிறோம். எனக்கு பொண்டாட்டி ரெண்டு.
அப்படியா?
ரெண்டு.
அவன் நாலஞ்சு வச்சுக்கிட்டு தர்றாங்க, உங்களுக்கு ரெண்டு இருந்தா என்ன?
மூத்தவ பேரு வனிதா, சின்னவ பேரு சுனிதா.
ஆ இந்த இவன் என்ன சொல்ற மாதிரி, இவன் மூணு வச்சிருக்கானா இப்போ?
அது வச்சுக்கிற வேண்டியதானே.
ம்
மூணு வச்சுக்க நாலு வச்சுக்கலாம். அப்புறம் தான்
அது ஏது வச்ச வச்சதானே காலை ஒடிச்சது,
யாரு எங்க போடுறதுன்னு தெரியும் அப்புறம்.
வச்சதானே காலை ஒடிச்சது.
ஆமா, இப்ப சுனிதாவை கூப்பிடவா? அடியே
பொடி சோள சோறு பொங்கட்டுமா கப்பா சோறு பொங்கட்டுமா. ஆஹா இந்தா இந்தா
சோழ சோறு பொங்கட்டுமா கம்மஞ்சோறு பொங்கட்டுமா சொல்லுங்க மருமகனே, என் மருமகனே சொல்லுங்க மருமகனே.
சோள சோறு வேண்டாமா பொங்க சோறு வேண்டாம் மாமி, சோள சோறு வேண்டாம் மாமி, பொங்க சோறு வேண்டாம் மாமி, புளிச்சோறு போதும் மாமி, ஏ மாமி புளிச்சோறு போதும் மாமி.
ஓல பாய விரிக்கட்டுமா, ஈச்சம்பாய விரிக்கட்டுமா, ஓல பாய விரிக்கட்டுமா, ஈச்சம்பாய விரிக்கட்டுமா, சொல்லுங்க மருமகனே, என் மமுதனே, சொல்லுங்க மருமகனே.
சோற பாய் வேண்டாம் மாமி, ஈச்ச பாய் வேண்டாம் மாமி, சோற பாய் வேண்டாம் மாமி, ஈச்ச பாய் வேண்டாம் மாமி,
மண்டை குழம்பு வைக்கட்டுமா,
என்ன என்ன மாமி?
மண்டை குழம்பு வைக்கட்டுமா, புளி குழம்பு வைக்கட்டுமா?
மண்டை குழம்பு வேண்டாம் மாமி, புளி குழம்பு வேண்டாம் மாமி.
ஆத்தாடி சூப்பரு ஏத்திரி.
ஆஹா. ஆ
அத்தி புருஷனுக்கு துரோகமே பண்ண மாட்டேன்.
ஐயோ ஏ தாலி பயங்கரமா இருக்கு.
பின்ன என் புருஷனுக்கு நான் ஒத்த துரோகம் பண்ண மாட்டேன்.
ஆ எது?
என் பேர் தான் சுனிதா.
ஏய் சுனிதாடி, சுனிதா சுனிதா
சுனிதா.
சூனா போடு.
ஆனா என்ன சூனா போட்டு என்ன புண்ணியம்,
என்னாச்சு?
ஏன்
நீங்க எல்லாம் போட்டு என்ன புண்ணியம் இருக்கு? என் புருஷனுக்கு திறந்து பார்த்தா அத்தை தண்டி இருக்கும்.
என்ன அது?
முகத்துல மீச, வேட்டியை விலைக்கு பார்த்தோன்னா அதுக்கு மேல கிடக்கும்.
என்ன உயிர் ஓது மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க?
காலு கையெல்லாம் இருந்து என்ன பண்ணிய? உழுக தெரியாத முண்டைக்கு ஏக்கர் கணக்கில் வயக்காடு வேடிக்கை பார்க்கவா? நானும் நம்ம காடு தரிசாவே கிடைக்க வெள்ளாம விளைச்சிடலாம் பார்த்தேன்.
சரி,
அந்த எழுவட்டோய மொட்டைப்பாறையிலே போட்டு உழுது கால் கொழுவை ஒடிச்சு வச்சிருந்திருக்கேன்.
ஏத்த தண்ணி பாய்ச்சி விடு வர்றேன் உழுக.
நீ நீ மணல் சாரிலே உழுக தெரியாத முண்டை, நீ வந்து என் காட்டை உழுதுட்டாலும் என்ன அவனை தொலையத்துக்கு நான் விட மாட்டேன்.
ஆமா சரி.
என் மாமனுக்காண்டி இந்த ஒத்த உசுரை வச்சிருக்கேன்.
ஆகா நல்லா இருக்கு. எத்தா இருக்கே முன்னாடி தாலி எத்தனை தாலி?
அப்படிதான் தெரியும். தும்மியை குடிக்கி உன் நெளிவை கொடுத்து போட்டு என்ன வேலை
ஏய் தாலி எத்தனை?
தாலியை புடிச்சு எடுத்து விட்டு பார்த்தீங்களா?
ஆஹா
இருந்தாலும் எங்க போய் தொலைஞ்சாரோ? ஏ இன்னாரு பையன் இன்னாரு. ஓ
எல்லாரும் தாண்டா பொண்டாட்டி வச்சிருக்கீங்க.
ஏ ரெட்டை ரெட்டை தாலி போட்டிருக்கீங்க.
அரபு நாட்டு குதிரை மாதிரி இருக்கா பாத்தியா?
ம்.
அந்த பொண்டாட்டியை கண்டவே ஆட்டு கடைக்கு போக மாட்டாங்க.
சூப்பர்.
பார்த்துக்கிட்டு இருந்தா போதும்.
நீ பார்த்தா மட்டும் போதாது, பாக்குறதோட சேர்ந்து
பொண்டாட்டி
பொண்டாட்டி
இந்த பெரிய மனுஷன் பாக்குற வேலையை பாரு.
என்னப்பு
பொண்டாட்டி அவர் பொண்டாட்டியா?
வாங்கி விடுறேன்ப்பா.
நான் முன்னால, நீங்க பின்னால.
ஆமா.
வேலை பார்க்குற ஆள் யாரு செஞ்சா அண்ணன் நீங்க செய்யுங்க.
பொண்டாட்டி மனம்
<laughs>
போடு. இந்தா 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 இந்தா, ஒட்டி ஒட்டி ஒட்டு ஒட்டு ஒட்டு.
ஏய், இது நெஞ் இது நெஞ்சா இல்ல பஞ்சா?
இதே இதே குடும்ப குடும்ப சண்டை, இதே குடும்ப சண்டை.
இல்ல பாலுல உரம் ஒரு ஊத்தலான்னு வந்தேன்.
அடி கோயம்புத்தூர் கொழுந்து வெத்தல வாய் சமக்குதடி, ஐயா என்ன மயக்குதடி, நான் கொஞ்சம் போது வெட்கம் தானா, போடி போடி சும்மா போடி போடி. என்னடா அது
நீங்க போட்ட தாலி மாமா,
புறவலையில வந்து குத்துது.
அதனால உங்களை ஊத்துது. ஏங்க
அடி மானே மானே மையாதானே நில்லு நில்லு
அடி தேனே,
இஷ்டம் என்ன சொல்லு சொல்லு மானே.
அடிமானே, உன்மேல் மையல் நானே லில்லி லில்லி நானே. அடி தேனே, ஒய்த்தம் என்ன சொல்லு சொல்லு மானே, உன்மேல் மையல் நானே லில்லி லில்லி நானே.
போயிட்டு வரவா? போய் புருஷனை போய் பால் ஊத்தி படுக்க வைக்கிறேன்.